சென்னை ரயில்வே கோட்டத்தில் ஒரு ஆண்டில் 100க்கும் மேற்பட்ட ரயில்வே கிராசிங் விபத்துகள் ஏற்படுவதாகவும் கடந்த 2 மாதங்களில் 15 லெவல் கிராசிங் மூடப்பட்டுள்ளதாக குரோம்பேட்டையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பாதுகாப்பு அதிகாரி சத்யசீலன் தெரிவித்தார். ரயில்வே கோட்டம் சார்பில் சென்னை குரோம்பேட்டை ரயில் நிலையம் அருகே 17வது சர்வதேச லெவல் கிராசிங் விழிப்புணர்வு தினம் இன்று கொண்டாடப்பட்டது. இதில் கல்லூரி மாணவர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் ரயில்வே ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டு ரயில்வே கிராசிங் போது ஏற்படும் ஆபத்துகள் மற்றும் விபத்து குறிக்கும் புகைப்படங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி GST சாலை வழியாக சுமார் 1 கிலோமீட்டர் வரை பேரணியாக சென்று விழிப்புணர்வு நடைப்பயணம் ஏற்படுத்தினர். பேரணியை மூத்த சென்னை கோட்ட பாதுகாப்பு அதிகாரி சத்யசீலன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பின்பு பேட்டியளித்த மூத்த கோட்ட பாதுகாப்பு அதிகாரி சத்யசீலன், ஒரு ஆண்டில் ரயில்வே கிராசிங்கின் போது 100க்கும் மேற்பட்ட விபத்துகள் ஏற்பட்டுள்ளது என்றும் விபத்துகள் ஏற்படுவதற்கு காரணமாக ரயில்வே கேட் மூடியிருக்கும் போது அதனை கடப்பது, ரயிலிலிருந்து இறங்கும் பயணிகள் சுரங்கப்பாதை அல்லாது நடைபாலங்களை பயன்படுத்தாமல் தண்டவாளங்களை கடப்பதால் தான் இந்த விபத்து ஏற்படுகிறது என்றும் கடந்த 2 மாதங்களில் 15 லெவல் கிராசிங் மூடப்பட்டுள்ளதாகவும் படிப்படியாக மீதமுள்ள லெவல் கிராசிங் மூடப்படும், அதுவரை பொதுமக்கள் ரயில்வே துறையினருக்கு ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சத்யசீலன். நான் சென்னை சதர்ன் ரயில்வேயின் சென்னை கோட்டத்தின் சீனியர் டிவிஷனல் சேஃப்டி ஆஃபீஸர், முதுநிலை பாதுகாப்பு அதிகாரி. இன்று சர்வதேச லெவல் கிராசிங் விழிப்புணர்வு நாள், ஜூன் 5 சர்வதேச லெவல் கிராசிங் விழிப்புணர்வு நாளாக கொண்டாடப்படுகிறது. இன்று நாங்கள் குரோம்பேட்டில் உள்ள LC 27 பொதுமக்களுக்கு LC gate மூடி இருக்கும் பொழுது LC கேட்டை அவர்கள் கடக்கக்கூடாது என்பதற்காக விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் மற்றும் கல்லூரி மாணவர்களை வைத்து ஒரு சிறிய வாக்கத்தான், LC 26லிருந்து LC 27 வரை ஒரு சிறிய வாக்கத்தான் மற்றும் பாம்ப்லெட்ஸ் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அச்சுகள் வழங்கினோம். இந்த விழிப்புணர்வு மூலம் பொதுமக்களுக்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். ரயில்வே கேட் மூடியிருக்கும் போது அதனை கடக்க வேண்டாம். உங்கள் உயிர் விலைமதிப்பற்றது. ஒரு நிமிடம் 2 நிமிடம் நீங்கள் வந்து பொறுமை காத்து ரயில்வே கேட் திறந்த பிறகு போகலாம். ரயில்வே கேட் மூடி இருக்கும் போது நீங்கள் அதனுள் நுழையும் பொழுது இங்கே 4 லைன் இருக்கிறதுனால நிறைய ட்ரெயின்கள் வரும். லோக்கல் ட்ரெயின் வரும், எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் வரும். உங்களுக்கு எப்போ ட்ரெயின் வரும்னு தெரியாது. உங்களுக்கு ட்ரெயின் வர்றதை காட்டுறதுக்காக தான் நாங்கள் கேட்டே மூடுறோம். அதனால நீங்கள் 1 நிமிடம் 2 நிமிடம் வெயிட் பண்ணி நீங்கள் அந்த கேட்டு திறந்த பிறகு போனீங்கன்னா அது உங்களுக்கும் பாதுகாப்பு, ரயில்வேக்கும் பாதுகாப்பு. நன்றி, வணக்கம். ஒரு வருஷத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 விபத்துகளுக்கு மேலே நடக்கும் ரயில்வே.
பொதுவாக மூடி இருக்கும்போது கேட்டை கிராஸ் பண்ணுறது ஒரு விஷயம். ரெண்டாவது, வண்டி நின்ன பிறகு இந்த எஃப்ஓபி மற்றும் லிஃப்ட் யூஸ் பண்ணாமல் ரயில்வே தண்டவாளத்தை கடந்து வெளியில் போகிறது, இதன் மூலமாக நிறைய விபத்துகள் நடக்குது. இந்த மாதிரி நாங்கள் வந்து மக்களோட பயன்பாட்டுக்காக தான் நிறைய இடத்துல எஃப்ஓபி போட்டிருக்கோம், நிறைய இடத்துல லிஃப்ட் போட்டிருக்கோம், எஸ்கலேட்டர் போட்டிருக்கோம், இன்னும் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். எல்லா ஸ்டேஷன்லையும் நீங்கள் பார்த்து கூடிய விரைவில் வந்து லிஃப்ட் வந்துடும், எஸ்கலேட்டர் வந்துடும். பொதுமக்கள் வந்து தண்டவாளத்தை கடக்க முற்படாமல் அந்த எஃப்ஓபி, லிஃப்ட் இந்த மாதிரி விஷயங்களை யூஸ் பண்ணால் அது அவங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும், ரயில்வேக்கும் பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி எல்சி கேட் வந்து நாங்கள் வந்து இப்போ நிறைய ட்ரெயின் வந்து வேகம் அதிகரிக்கிறதுனால நாங்கள் வந்து படிப்படியாக இந்த எல்சி கேட்டெல்லாம் வந்து ஒரு சப்வே போட்டோ ஒரு ஆர்ஓபி போட்டோ மூடுறதுக்கான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கோம். கடந்த 2 மாசத்துல மட்டும் நாங்கள் வந்து ஒரு 15 லெவல் கிராசிங் கேட்டை மூடி இருக்கோம். படிப்படியாக மிச்சம் இருக்கிற ஒவ்வொரு கேட்டாக மூடிடுவோம். அது வரைக்கும் பொதுமக்கள் வந்து ரயில்வே கூட ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கேட் எப்பெல்லாம் மூடி இருக்கோ அப்போ அவங்க வந்து அந்த கேட்டை கடக்கக்கூடாது.
கடந்தா ஃபைன், ஃபைன் இருக்கா?
கடந்தா ஃபைன் இருக்கு,
இப்போ எவ்வளோ
We are doing 500 rupees in each case. It depend on the magistrate.
500 ரூபாய். ஒரு
முக்கிய இடங்கள்லாம் எங்கெங்க?
முக்கிய இடங்கள்னு பார்த்தீங்கன்னா பெருங்குளத்தூர் கேட்டு, நம்ம குரோம்பேட்டை 26 கேட்டு, கொருக்குப்பேட்டையில் LC2 கேட்டு, சிங்கப்பெருமாள் கோயில் LC 47 கேட்டு, இந்த மாதிரி கேட்டில் தான் அதிகமான இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்குது. ஏன்னா அங்கெல்லாம் டிராஃபிக் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறதுனால பொதுமக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பொறுமை காத்து கேட்டு திறக்கும் போது போனாங்கன்னா ரயில்வே சைடுக்கும் பாதுகாப்பாக இருக்கும்.
இன்னும் கிராஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
இன்னும் கிராஸ் பண்ணிட்டு தான் இருக்கு.
என்ன மாதிரி நடவடிக்கை, மேல் நடவடிக்கை என்ன இருக்கு?
மெயின் நடவடிக்கை நாங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து இந்த மாதிரி விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, படிப்படியாக நாங்கள் வந்து இந்த ரயில்வே கேட்டெல்லாம் மூடுறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறோம். சப்வே போடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆவடி அம்பத்தூர்லாம் நாங்கள் வந்து சப்வே போட்டிருக்கோம் ஆல்ரெடி. அதுவும் ஒரு பிஸி கேட்டு தான். அங்கெல்லாம் நாங்கள் சப்வே போட்டு சப்வே வழியாக மக்களை டைவர்ட் பண்ணுறதுக்கான வழிகளை எடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி இந்த கேட்டுகளும் நாளைக்கு வந்து சப்வே போட்டு மூடணும்.
முக்கியமாக இரவு நேரங்கள்லாம் நிறைய அதுக்கு.
இரவு நேரங்கள் நாங்கள் வந்து எல்லா கேட்டும் இப்போ எங்கள் சென்னை கோட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கேட்டுமே வந்து ஆள் இல்லா கேட்டு கிடையாது. எல்லாமே ஆள் இருக்கிற கேட்டு. எல்லா கேட்லேயும் வந்து கேட்மேன் இருப்பாரு, கேட் கீப்பர் இருப்பாரு. கேட் கீப்பர் கேட்டை மூடிட்டு அவர் வந்து பொதுமக்கள் கேட்டோட ரெண்டு சைட்லையும் பொதுமக்களை வராதீங்கன்னு அறிவுறுத்துறாரு. அதையும் மீறி உள்ள நுழையிறாங்க. சில சமயங்கள்ல கேட்மேன் கேட் கீப்பரே பொதுமக்கள் வந்து தாக்கவும் செய்யறாங்க. அவர் ஒருத்தர் தான் இருக்கார், ரெண்டு பேர் தான் இருக்கார். அவரால் அவ்வளோ பெரிய நிறைய பேர் வந்தாங்கன்னா அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா இவர் வந்து எதுக்கு நம்மளை வந்து இது பண்றாரு அப்படின்னு சில சமயங்கள் இந்த மாதிரி இன்சிடென்ட்டும் நடக்குது. ஆனா இதன் மூலமா நாங்க என்ன கேட்டுக்கிறோம் அப்படின்னா, இது வந்து முழுக்க முழுக்க மக்களோட பாதுகாப்புக்காக தான். கேட்டு மூடுறதே வந்து மக்களோட பாதுகாப்புக்காக தான். அதனால மக்கள் வந்து எங்ககிட்ட கொஞ்சம் ஒத்துழைக்கணும் அப்படின்னு இதன் மூலமா கேட்டுக்கிறோம். இந்த விழிப்புணர்வே முழுக்க முழுக்க மக்களுக்கான விழிப்புணர்வு.
கூடிய சீக்கிரத்தில் விரைவில்.
அதே போல பெருங்குளத்தூர் வண்டலூர் இடையில அந்த ஈஸ்ட் ரோட்ல ஒரு ட்ராக் போடுறாங்க. ஆனால் ரயில்வே கிட்ட தாண்டி பஸ் வர முடியாது. ஸோ அதனால இப்போ ஏற்கனவே அங்கே ரெகுலராக ஒரு ஆக்சிடென்ட் நடந்துட்டே இருக்கு. அது உடனடியாக மூட வாய்ப்பு இருக்கா, இல்லை ரயில்வே கிட்ட தாண்டி அந்த
இது பரிசீலனை இருக்கு, அது என்னன்னு பார்த்து. என் பேர் சத்யசீலன்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.